அந்த ஆரியன் படையெடுத்து வந்து நம்முடைய ராஜராஜ சோழனோடு, ராஜேந்திர சோழனோடு, பாண்டிய மன்னர்களோடு போரிட்டிருந்தால் விரட்டி அடித்திருப்பார்கள். பழைய காலத்திலே பாண்டிய நெடுஞ்செழியன் ஆரிய படையை விரட்டி விரட்டி அடித்தவன் என்று பட்டம் உண்டு அவனுக்கு. சேரன் செங்குட்டுவன் அந்த ஆரிய மன்னர்களை வீழ்த்தி அவர்கள் கனக விஷயத்தன் தலையிலே கல்லை கொண்டு வந்து கண்ணகிக்கு சிலை எடுத்தான் என்று காப்பியம் இருக்கிறது நமக்கு. எனவே அவர்கள் போரிட வந்தால் விரட்டி வெற்றி பெற்றிருப்பார்கள். ஆன்மீகத்தை தந்திரமாக பயன்படுத்தி பயன்படுத்தி காலப்போக்கில் நம்மை அடிமையாக்கிவிட்டார்கள். இந்த ஆரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய திராவிடம் அவனுக்கு வசதியாக ஒரு வாய்ப்பை கொடுத்தது. கோயிலுக்கே போகாதே, கோயிலுக்கே போகாதே, சாமி கும்பிடாதே, கடவுள் ஏற்பும் கடவுள் மறுப்பும் அவரவர் உரிமை. கோயிலுக்கு போகலாம், போகாம இருக்கலாம். கோயிலுக்கு போவதே மானங்கெட்டத்தனம் என்று சொன்ன நபர் ஈவே ராமசாமி. கடவுளை கற்பித்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் அயோக்கியன், கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி என்று சமூக அறிவியலுக்கு புறம்பாக தற்குறித்தனமாக பொன்மொழிகளை உருவாக்கியவர் ஈவே ராமசாமி. கடவுளை ஏற்பவனும் அறிவாளிதான், கடவுளை மறுப்பவனும் அறிவாளிதான். மக்கள் விருப்பம், மக்கள் தேர்வது, அதிலே போய் ஒன்றும் சொல்ல வேண்டாம். அன்சைன்டிபிக், அதான் அறிவியலுக்கு, சமூக அறிவியலுக்கு முற்றிலும் புறம்பான முரட்டுத்தனமான ரெண்டுங்கெட்டான் கருத்துக்களை சொன்ன நபர் ஈவேரா. அது அவனுக்கு அக்ரஹாரத்துக்காரனுக்கு வசதியா போயிடுச்சு. தமிழர்கள் தமிழச்சியை கோயிலுக்கு வராதுன்னு தடுத்துட்டான் அந்த ஆளு. நம்ம ஏகபோகம்தான், நமக்கு அடிமையா உள்ள பக்தர்களை வைத்துக் கொண்டு நாம ஏகபோக அரசு செய்வோம் என்று அவன் செய்து கொண்டிருக்கிறான்.